நீரின்றி அமையாது உலகு என்கிறார் திருவள்ளுவர். உணவின்றி வாழும் நிலை ஏற்பட்டால் கூட நீரின்றி யாராலும் நீண்ட காலம் இருந்திட முடியாது. அன்றாடம் நாம் குடிக்கும் நீரின் தன்மையை பொறுத்தே உடல் நலனும் அமைகிறது. குறிப்பாக மனிதருக்கு ஏற்படும் 61% நோய்கள் நீரை பொறுத்தே அமைகின்றன. நகரங்களில் பாதுகாக்கப்பட்ட குடிநீரை பெறுவதற்கு ஏராளமான வசதி வாய்ப்புகள் உள்ளன. கிராமங்களில் நிலத்தடி நீர் குடிநீராக பயன்படுத்தப்படும் நிலையில் அதிலிருந்து புளோரைடு பாதிப்பும் ஏற்படுகிறது. இதனை தவிர்க்கும் வகையில் நபார்டு வங்கி வழிகாட்டுதலின்படி சேலம் மாவட்டம் சங்ககிரியில் நிவார்ட் தன்னார்வ தொண்டு நிறுவனம் CSR நிதியில் தலா 19 லட்சம் மதிப்பில் 7 இடங்களில் வாட்டர் ATM எனப்படும் தானியங்கி குடிநீர் மையத்தினை தொடங்கியுள்ளது. இங்கு 5 ரூபாய் நாணயம் செலுத்தினால் 20 லிட்டர் குடிநீர் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வாட்டர் ATM மையங்களை சேலம் மாவட்ட நபார்டு வங்கி வளர்ச்சி மேலாளர் நர்மதா திறந்து வைத்தார். 24 மணி நேரமும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பதால் கிராமப்புற மகளிர் பெரிதும் பயனடைவார்கள் என அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
அவங்களுக்கு எந்த நேரத்தில் தண்ணி தேவையோ, இல்லை அவங்க எந்த நேரத்தில் வீட்டில் இருக்காங்க, முக்கியமாக பெண்கள் எந்த நேரத்தில் இருக்காங்க அப்படின்றத பேஸ் பண்ணி they can come here and they can get it. So இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் அவங்களுக்கு வந்துட்டு. இதுக்காக நான் காலையில் 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வரணும், 7 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே வரணும் அப்படின்ற ஒரு இது அவங்களுக்கு இல்லை.
சங்ககிரியில் ஆவாரங்கம்பாளையம், வெள்ளக்கவுண்டன்பாளையம், வீராட்சிபாளையம், அன்னதானப்பட்டி, தேவனக்கவுண்டனூர் உள்ளிட்ட 7 இடங்களில் செயல்படும் இந்த தானியங்கி குடிநீர் மையத்தினை அந்தந்த பகுதியில் உள்ள மகளிர் சுய உதவிக்குழுவினர் பராமரிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக கூறுகிறார் ஒருங்கிணைப்பாளர் செல்வராணி.
ஸோ அதன் மூலமும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் வரக்கூடிய வாட்டர் போர்ன் டிசீசஸ், கம்யூனிகபிள் டிசீஸை வந்து அட்ரஸ் பண்ணி குறைக்கிறதுக்காக இந்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் இந்த மாடல், அதாவது வாட்டர் எனி டைம் வாட்டர் பிளான்ட்டை வந்து நம்ம கிராம அளவில் பஞ்சாயத்தில் பேசி 7 பஞ்சாயத்தில் நாங்கள் இதை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கோம்.
24 மணி நேரமும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பதால் தங்களின் வேலை பளு குறைந்துள்ளதாக கிராமப்புற மகளிர் தெரிவித்தனர்.
வந்து தண்ணி கொஞ்சம் உப்பு தண்ணியாக இருக்குங்காட்டி அந்த தண்ணி கொஞ்சம் குடிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் நாங்கள் குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து இந்த 25 ரூபா போட்டு 30 ரூபா போட்டு ஒரு கேன் வாங்கி வாங்கி குடிக்கிறது இது எவ்வளோ எங்களுக்கு பரவாயில்ல. 5 ரூபா போட்டால் 20 லிட்டரு தண்ணி வருது எங்களுக்கு. அதுவே வந்து ரொம்ப 25 ரூபா சேமிப்பு பண்ணுறோம். எங்களுக்கு இதில் ஒரு சந்தோஷம் தாங்க. இந்த மாதிரி எப்பயுமே எல்லா கிராமத்துக்கும் வரணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அதிகாலை மற்றும் இரவு நேரத்தில் குடிநீருக்காக காத்து கிடக்கும் நிலையை இந்த தானியங்கி குடிநீர் மையங்கள் மாற்றி அமைத்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.